வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இந்த பயிர் நட்டு இன்னையோட எண்பத்தெட்டு நாள் ஆகுது.
அது ஒரு நிமிஷத்துக்கு ஏழு மேலே ஏழு.
இதற்கிடையில் களை எடுத்து உரமிட்டு பயிருக்கு தேவையான உரமிட்டு பாதுகாத்துக்கிட்டு இருக்கோம். அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் களை தெரியுது. இருந்தாலும் இது நெல் பூக்கும் பருவம். இந்த டைமில் அங்கங்கே ஒவ்வொரு நெல் பூத்திருக்கு. இந்த டைமில் மிதமான மழை, கொஞ்சம் வெயில் இருந்தால் நல்லாயிருக்கும். ஆனால் வருண பகவான் இந்த டைமில் மிதமான மழைக்கு கருணை காட்டுவாரா என்னான்னு தெரியல. அங்கங்கே ஒவ்வொரு நெல் பூத்திருக்கு பாருங்கள். மிதமான மழை பெஞ்சிச்சுன்னா எல்லா நெல்லும் ஒரே டைமில் பூத்துரும் குப்புன்னு. அதனால் மிதமான மழை இந்த டைமில் தேவை. பாருங்கள், நெல் பூத்திருக்கு பாருங்கள், இதே மாதிரி பூத்துரும். Thank you friends, thank you for வாட்சிங்.